வணக்கம், welcome to honeymaths channel. இன்றைக்கி நம்ம ஹனிமேக்ஸ் சேனலில் பின்னங்கள் தொடர்பான கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் பற்றி தான் இந்த வீடியோவில் எளிமையாக ஷார்ட்கட் மூலமாக விரைவாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது போல் மேக்ஸ் லேர்னிங் எல்லாமே இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட டவுட்ஸ், உங்களோட கொஷின்ஸ் எல்லாமே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின்னங்கள் என்றால் பகுதி, தொகுதி ரெண்டுமே இருக்கும். மேலே இருக்கிறத தொகுதி, கீழே இருக்கிறத பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் கூட்டலை பார்க்கலாம். கூட்டலில் ஓரின பின்னம் இருக்குது, வேற்றின பின்னம் இருக்குது. ஓரின பின்னம்னா என்னென்னா பகுதிகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஓரின பின்னங்கள் கூட்டுவது ரொம்ப ரொம்ப எளிது. இப்போ பார்த்தீங்கன்னா பகுதிகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இங்கேயும் 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது. அதனால் விடையிலையும் அப்படியே அந்த 5 எடுத்து எழுதிக்கலாம். மேலே இருக்க தொகுதிகளை மட்டும் கூட்டி எழுதுனா போதும். இப்போது 2 கூட்டல் 2 4. இதனோட விடை 4/5. இது வந்து வேற்றின பின்னம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் 3 இருக்குது, இதில் வந்து 4 இருக்குது. இதை எப்படி நம்ம செய்யலான்னா முதல்ல இந்த பகுதிகளில் இருக்கிற 3ஐயும் 4ஐயும் பெருக்கிக்கணும். 3 பெருக்கல் 4 12. அதுக்கப்புறமா மேலே இருக்கிற தொகுதிகளை குறுக்கு பெருக்கல் முறையில் பெருக்குவோம். 1 பெருக்கல் 4 கூட்டல் 1 பெருக்கல் 3. 1 பெருக்கல் 4 4 கூட்டல் 1 பெருக்கல் 3 3. 4 கூட்டல் 3 7. இதோட விடை 7/12. இப்போ கூட்டல் முடிஞ்சது. அடுத்ததான் வந்து கழித்தல். கழித்தலும் கூட்டலை போலவே தான். இதிலும் ஓரின பின்ன கழித்தல் இருக்குது, வேற்றின பின்ன கழித்தல் இருக்குது. இதுலேயும் ஓரின பின்னங்களில் கழித்தல் வந்து ரொம்ப ஈஸி. பாருங்கள், பகுதிகள் வந்து 8 இருக்குது, இங்கேயும் 8 இருக்குது. அப்போ விடையிலையும் நம்ம 8 எடுத்து எழுதிடலாம். மேலே இருக்கிற தொகுதிகளை மட்டும் கழித்து எழுதுனா போதும். 3 கழித்தல் 2 விடை வந்து 1. இதோட விடை 1/8. இப்போது பகுதிகள் வேறு வேறாக இருக்குது. இதில் 5 இருக்குது, இதில் வந்து 3 இருக்குது. அப்போ நம்ம இதை முதல்ல பெருக்கிக்குவோம். 5 பெருக்கல் 3 15. இதை விடையில் நம்ம எழுதிடுவோம். அடுத்ததாக தொகுதிகளில் குறுக்கு பெருக்கல் முறையில் 4 பெருக்கல் 3 கழித்தல் 2 பெருக்கல் 5. இதை நம்ம கழிச்சோன்னா 4 பெருக்கல் 3 12 கழித்தல் 2 பெருக்கல் 5 10. இது கழிச்சோன்னா நம்மளுக்கு 2/15. இதுதான் இதோட விடை.
அடுத்ததாக பெருக்கல். பெருக்கல்ல ஓரின பின்னம் வந்தாலும் வேற்றின பின்னம் வந்தாலும் ஒரே மாதிரியாக தான் செய்ய போகிறோம். அதாவது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பகுதியை பகுதியால் பெருக்கிக்க போகிறோம், தொகுதியை தொகுதியால் பெருக்கிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 பெருக்கல் 2 6, 2 பெருக்கல் 2 4. இதை கவனிச்சிங்கன்னா சுருக்கி செய்யுமாறு விடைகள் வந்திருந்தால் அதை நம்ம சுருக்கி தான் எழுதணும். இது இரண்டும் ஒரே வாய்ப்பாட்டில் வகுத்து சுருக்கி எழுதலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா இது எந்த வாய்ப்பாடால் வகுப்படும்? இரண்டாம் வாய்ப்பாடால் வகுப்படும். அப்போ இது இரண்டையுமே பகுதியும் தொகுதியும் இரண்டால் வகுத்து நம்ம எழுதுனா விடை 2/3. இறுதியாக வகுத்தல். இதுலேயும் ஓரின பின்னம் வந்தாலும் வேற்றின பின்னம் வந்தாலும் ஒரே மாதிரியாக தான் வகுக்க போகிறோம். இப்போது வகுத்தல் செய்யறதுக்கு இதை முதல்ல நம்ம வகுத்தலை பெருக்கலாக மாற்றணும். அது எப்படி மாற்றணும் அப்படின்னா, பகுதியை தொகுதியாகவும் தொகுதியை பகுதியாகவும் மாற்றி நம்ம எழுதணும். இப்போ பாருங்கள், முதல்ல அந்த எண்ணை முதல் எண்ணை எடுத்து எழுதிக்கலாம். 1/2 அப்படியே நம்ம எழுதிக்கிறோம். வகுத்தல் குறிக்கு பதிலாக பெருக்கல் குறி மாற்றி எழுதுகிறோம். இந்த இரண்டாம் எண்ணை மட்டும் தலைகீழாக மாற்றி எழுதுனா போதும். இங்கே 2/3 வந்திருக்குது. இதை நம்ம அப்படியே என்ன பண்ணியிருக்கோம்னா 3/2 மாற்றி எழுதியிருக்கிறோம். இப்போது இதை பெருக்கல்ல மாற்றியாச்சு. அடுத்ததான் நம்ம பெருக்கல்ல என்ன செஞ்சோமோ அதையே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். பகுதியை பகுதியால் பெருக்கி எழுத போகிறோம், தொகுதியை தொகுதியால் பெருக்கி நம்ம எழுத போகிறோம். 2 பெருக்கல் 2 4, 1 பெருக்கல் 3 3. இதோட விடை 3/4. வகுத்தல்ல தலைகீழாக திருப்பி எழுதுறது கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, எந்த நம்பரை நம்ம மாற்றி எழுதணும்னு. அதுக்கு பதிலாக வகுத்தல்ல இன்னொரு சுலபமான ஒரு முறை இருக்குது. அது என்னென்னா, கொடுக்கப்பட்ட எண்ணை அப்படியே நம்ம எழுதிட்டு வெறும் குறுக்கு பெருக்கல் மட்டும் செஞ்சு எழுதுனா போதும், அதோட விடை நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1/3 பெருக்கி எழுதுனா 3, 2/2 பெருக்கி எழுதுனா 4. இந்த குறுக்கு பெருக்கல் முறையில் செஞ்சாலே இதோட விடையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் இதோட விடை. இதை சுருக்க முடியாது, அதனால் நம்ம அப்படியே விட்டுடலாம். இன்றைக்கி வீடியோ உபயோகமாக இருந்ததா? நம்ம சேனலில் ஏற்கனவே முக்கோணங்களின் வகைகள், தசமத்தில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் பற்றிய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க, உங்களுக்கு உபயோகப்படும். கணிதத்தை சிம்பிளாக எப்படி நம்ம கற்றுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இதில் விரைவாக விடை கண்டுபிடிக்கத்தான் நம்ம சேனலை உருவாக்கப்பட்டுள்ளது.
மேக்ஸ் கற்றுக்கணும், மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you.